வணக்கம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகள் இருக்கு. அதை வச்சு இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த கொஞ்சம் அலசலான்னு இருக்கோம். இதுல மையமா நிக்கிற ஒரு கருத்து என்னன்னா, நாம போடுற திட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கு, ஆனா கடவுளோட திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது நம்மளை விட பெருசு, சில சமயம் ரொம்ப வேற மாதிரி கூட இருக்குமா.
ஆமா,
யோசிச்சு பாருங்களேன். நீங்க, நாம எல்லாருமே வாழ்க்கையில எத்தனையோ திட்டம் போடுறோம் இல்லையா?
நிச்சயமா.
படிப்புல இப்படி வரணும், இந்த வேலை கிடைக்கணும், கல்யாணம், இப்படி நிறைய. ஆனா சில சமயம் நாம பிளான் பண்ண மாதிரி எதுவும் நடக்காது. அப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், ஏன் இப்படி ஆச்சு, என்ன தப்பு பண்ணினோம் அப்படின்னு.
ரொம்ப சரி. நம்ம எல்லாருக்கும் இது தோணும்.
உங்க குறிப்புகளே அதை பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, முக்கியமா இத பத்தி தான் பேசுது. என்ன சொல்லுதுன்னா, நம்ம பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப குறுகியது.
குறுகியதா? எப்படி?
அதாவது நம்மால இப்ப என்ன நடக்குது, மிஞ்சி போனா நாளைக்கு என்ன நடக்கும்னு தான் யோசிக்க முடியும்.
சரி.
ஆனா கடவுளோட பார்வை அப்படி இல்ல. அது முழுமையானது. நம்ம முழு எதிர்காலமும் அவருக்கு முன்னாடியே தெரியும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஓ, முழு எதிர்காலமும் தெரியுமா?
ஆமா, அதுக்கு உங்க குறிப்புகள்ல ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஏசாயா 55 என்ன சொல்லுது அது?
அதுல கடவுளே சொல்ற மாதிரி வருது, என் யோசனைகள் உங்களுடைய யோசனைகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல அப்படின்னு.
ஓ,
அப்புறம் சொல்றாரு, எப்படி வானம் பூமியை விட உயர்ந்திருக்கோ அதே மாதிரி என் வழிகளும் உங்கள் வழிகளை விட, என் யோசனைகளும் உங்க யோசனைகளை விட உயர்ந்தது.
ஆஹா, இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம சின்ன அறிவு இருக்கு இல்லையா, அதுக்கு எட்டாத ஒரு பெரிய திட்டம், ஒரு பெரிய நோக்கம் அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்ம திட்டம் ஒண்ணு உடைஞ்சு போகும்போது இத நம்புறது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல.
அதுக்கு உங்க குறிப்புகள்ல ஏதாவது உதாரணம் ஏதாவது இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஒரு நல்ல ஒப்பீடு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம திட்டம் எல்லாம் ஒரு சின்ன ஊரோட மேப் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சின்ன ஊர் மேப்பு, சரி.
ஆனா கடவுளோட திட்டம் அது இந்த முழு பிரபஞ்சத்தோட மேப் மாதிரி.
ஓஹோ, பிரபஞ்சத்தோட மேப்பா? அப்போ ரொம்ப பெரிய வித்தியாசம்.
அதேதான், அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. நம்ம சின்ன மேப்ல ஒரு ரோடு பிளாக்கா தெரியலாம். ஆனா அந்த பெரிய மேப்ல பார்த்தா அது ஒரு முக்கியமான இடத்துக்கு போற வழியா கூட இருக்கலாம்.
ஆஹா, அந்த ஒப்பீடு நல்லா புரிய வைக்குது. பிரபஞ்சத்தோட மேப்பு, அது வேற லெவல் யோசனை. வேற என்ன சொல்லுது உங்க குறிப்புகள்?
தடைகள் கூட அந்த பெரிய திட்டத்தோட ஒரு பகுதிதான்னு புரிய வைக்க உங்க குறிப்புகள் யோசேப்போட கதைய சொல்றாங்க.
யோசேப்பு, பைபிள்ல வர்ற யோசேப்பு தானே?
அதே யோசேப்பு தான். ஞாபகம் இருக்கா? அவருக்கு பெரிய கனவுகள் எல்லாம் வந்துச்சு.
ஆமா, பெரிய ஆளாகிற மாதிரி கனவு கண்டார்.
ஆனா அடுத்தது என்னாச்சு? சொந்த அண்ணன்மார்களே அவரை வெறுத்து துரோகம் பண்ணி ஆமா, அடிமையா வித்துட்டாங்க.
அடிமையா வித்துட்டாங்களே.
அங்கிருந்து பொய் கேஸ்ல ஜெயிலுக்கு போனாரு. அவர் போட்ட பிளான், அவர் கண்ட கனவு எல்லாம் அப்படியே தவிடு பொடியான மாதிரி ஒரு நிலைமை.
ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு பாவம்.
ஆனா கடைசில என்ன ஆனாருன்னு பாருங்க. எகிப்துக்கே பிரதமர் ஆனாரு.
ஆமா ஆமா.
ஒரு பெரிய பஞ்சம் வந்தப்ப அந்த தேசத்தையே காப்பாத்தினாரு, தன்னோட குடும்பத்தையும் காப்பாத்தினாரு. இப்ப யோசிங்க, யோசேப்பு தனக்குன்னு என்ன திட்டம் வச்சிருந்திருப்பாரு? ஆனா கடவுள் அவருக்காக வச்சிருந்த திட்டம் எவ்ளோ பெருசு.
நிஜம்தான். எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிருக்கு வாழ்க்கை.
உங்க குறிப்புகள் அதான் சொல்லுது. அந்த பெரிய திட்டத்துக்கு அவரை தயார்படுத்தத்தான் அத்தனை கஷ்டங்களும் தடைகளும் வந்திருக்கு. அந்த அனுபவங்களை அவரை பக்குவப்படுத்தி அந்த பெரிய பொறுப்புக்கு தகுதியாக்கிருச்சு.
அப்போ உங்க குறிப்புகள் சொல்றத வச்சு பார்த்தா, நம்ம வாழ்க்கையில வர்ற தடைகள், நிராகரிப்புகள், சில சமயம் கதவுகள் மூடின மாதிரி தெரியறது, இதெல்லாம் ஒருவேளை நம்மள வேற ஒரு நல்ல பாதைக்கு திருப்பி விடுறதுக்காக நடக்கலாம், அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. உங்க குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கிற முக்கியமான நம்பிக்கை அதுதான். இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், சில வழிகள் அடைஞ்சு போன மாதிரி தோணலாம். ஆனா உங்க வாழ்க்கைக்குன்னு கடவுள் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்காரு. அந்த திட்டம் கடைசியில உங்களை நன்மைக்கு மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்கும்னு நீங்க நம்பலாம்.
சரி, அப்போ இந்த குறிப்புகள்ல இருந்து நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம திட்டங்கள் சில சமயம் உடைஞ்சு போகுதுன்னா, அது ஒருவேளை நம்மள நாம நினைச்சு பார்க்காத ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு தயார்படுத்துறதுக்காக இருக்கலாம், இல்லையா?
சொல்லுங்க. நிச்சயமா. நாம நினைக்கிறத விட ஒரு மேலான ஒண்ண கடவுள் நமக்காக வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதனால உங்க குறிப்புகள் உங்ககிட்ட வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்க திட்டங்கள், உங்க ஆசைகள், உங்க கவலைகள் எல்லாத்தையும் கடவுள் கையில கொடுத்துட்டு அவரோட அந்த பெரிய திட்டத்தை கொஞ்சம் நம்பி பாருங்க. அது எப்படி நடக்குதுன்னு பொறுமையா பாருங்க.
சரி, ரொம்ப முக்கியமான கருத்து இது. இறுதியா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், உங்களுக்காகவே ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு திட்டம் போட்டு, ஆனா அது நடக்காம போன ஒரு சமயம், அது உங்களை நீங்க சற்றும் எதிர்பார்க்காத ஆனா ஒரு வகையில ரொம்ப நல்லதா அமைஞ்ச ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்த அனுபவம், அப்படி ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றி இருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.